வருகிற 2021ஆம் ஆண்டில் சட்டமன்ற எலெக்ஷன் வந்து வரப்போகுது. ஸோ அதை மையப்படுத்தி தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இப்போ வாக்காளர் பட்டியல் சீரமைச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த நவம்பர் வந்து 16ஆம் தேதி தான் கடைசி நாளாக வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த நவம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் விண்ணப்பிக்கிறவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா நம் நாட்டோட நம்ம அடையாளம் அப்படின்னு சொல்வதற்கான ஒரு மிகப்பெரிய சான்று தான் இந்த வாக்கு நம்மளுக்கு இருக்கிற ஒரு அடையாளம். இந்த வாக்கை நாம் பெறுவதற்கு 18 வயதை தாண்டி விட்டால் நிச்சயமாக நாம் வாக்கை நம்முடைய தேசத்தில் பதிவு செய்து நாம் <clears throat> நம்முடைய நாட்டின் குடிமக்கள் என்று நிரூபிக்கலாம். ஸோ அதற்கான வாய்ப்பு இந்த 18 வயது பூர்த்தி பண்ண உள்ள ஒவ்வொருவருக்கும் வருடந்தோறும் கொடுக்கப்படுகிறது. அந்த ஒரு நடைமுறையானது தற்போது வந்திருக்கிறது. உங்களோட பேரும் வாக்காளர் பட்டியலில் இடம் பிடிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்களும் விண்ணப்பிக்கலாம். உங்களோட பேர் வாக்காளர் பட்டியலில் இருக்கா இல்லையான்னு நீங்கள் வந்து பார்த்துக்கிறதுக்கும் நீங்கள் உங்களோட வாக்காளர் பட்டியலை வந்து உங்கள் ஏரியாவில் இருக்கிற வாக்காளர் பட்டியலை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Sorry ass DJ.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த link வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த லிங்கை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊரகம். ஸோ இதில் நீங்கள் எந்த பகுதியை சார்ந்தவங்க சொல்லிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா கிளிக் பண்ணிக்கிறீங்க. இப்போ நான் ஊரகம் அப்படிங்கிறனால ஊரகத்தை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஊரகம் கிளிக் பண்ணதுனால என்னோடய மாவட்டம் கேட்குது. ஓகே, என்னோடய மாவட்டத்தை கொடுத்துக்கிறேன். இப்போ ஊராட்சி ஒன்றியம் கேட்குது. ஓகே, ஊராட்சி ஒன்றியம் கொடுத்துக்கிறேன். என்னோடய ஊராட்சி கிராம ஊராட்சி கேட்குது. ஓகே, இந்த கேப்ஸாவை வந்து நம்ம அதில் என்ட்ரி பண்ணணும். நீங்கள் ஷோ ரிசல்ட் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை வார்டு இருக்கோ அத்தனை வார்டையும் காட்டிடும். இப்போ எங்களுக்கு வந்து 6 வார்டு இருக்கிறதுனால ஒவ்வொரு வார்டு லிஸ்ட்டையும் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு நான் வந்து 1வது வார்டு லிஸ்ட்டை வந்து டவுன்லோட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் பேர் அதில் இருக்கான்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
கேப்ஸாக கரெக்டாக ஃபைல் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு PDF download ஆகும். ஓகே, இப்போ உங்கள் PDF download ஆயிடுச்சு. ஸோ இதுதான் உங்கள் வாக்காளருடைய உங்கள் வாக்காளர் பட்டியல். உங்களுடைய அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதான் இப்போ நான் டவுன்லோட் பண்ண 1வது வார்டோட வாக்காளர் பட்டியல். ஸோ வந்துட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இதை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா இப்போ மொத்தம் எங்களுக்கு வந்து 167 வாக்காளர்கள் வந்து இந்த வார்டில் இருக்காங்க. பெண் வாக்காளர்கள் வந்து 75 பேரும், ஆண் வாக்காளர்கள் வந்து 92 பேரும். மொத்தம் வந்து இந்த வரிசை எண் வந்து 167 முடியுது. ஸோ ஒவ்வொரு பேர் அவங்களோட டீட்டெயில் எல்லாமே இதில் போட்டிருக்கும். அவங்களோட பேர், அவங்களுடைய கணவன் பேர், வீட்டோட கதவு என்ன, அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த வாக்காளர் எட்டை என்ன இதில் போட்டிருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்துட்டு உங்களோட பேர் வந்து இந்த லிஸ்ட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிறீங்க. இல்லை அப்படின்னா இப்போ வந்து இந்த நவம்பர் மாதம் 16ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து என்ன செய்றீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கணும். அப்படி விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா கடைசி வந்து வாக்காளர் பட்டியல் வந்து இந்த 2021 ஜனவரி மாதம் 16ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறோன்னு நம்ம தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு முந்தி வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னா நீங்கள் வந்து வாக்கு வேண்டி விண்ணப்பிக்கலாம். இந்த வாக்கு வேண்டி எங்கே நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் பிஎல்ஓ இருப்பாங்க, லோக்கல் பிஎல்ஓ இருப்பாங்க. அவங்கள்ட்ட கூட நீங்கள் என்ன செய்யலாம்னா வாக்கு நான் வந்து 18 வயசு பூர்த்தி ஆயிடுச்சு, எனக்கு வந்து வாக்காளர் பட்டியலில் பேர் சேர்க்கணும் அப்படி சொன்னீங்கன்னா அவங்க அதுக்கான விண்ணப்பம் வச்சுருப்பாங்க. எழுதி நீங்கள் வந்து சைன் பண்ணி கொடுக்கலாம். இல்லை இந்த மாதிரி எனக்கு இந்த வாக்காளர் பட்டியலில் பேர் வரலை, இந்த 2020 பட்டியலில் பேர் வரல, 21ல என் பேர் வரணும் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் அதுக்கும் கூட நீங்கள் என்ன செய்யலாம்னா விடுபட்டு போனவர்களோட கூட நீங்கள் மறுபடியும் திருத்தம் பண்ணி உங்கள் பேர் வருவதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த வாக்காளர் பட்டியல் டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலும் இது யூஸாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்தாக இருக்கிறது. ஸோ இது போன்ற தகவல்கள் நம்மளோட சேனலில் வந்து தொடர்ந்து வரும். நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் இது மற்றவர்களுக்கும் உதவும்படி நீங்கள் இந்த விஷயங்களை பகிருங்கள். நன்றி உறவுகளே.